வணக்கம். rednews செய்திகள். திருவண்ணாமலை வேங்கிக்காலில் உள்ள தலைமை பொறியாளர் அலுவலகத்தின் முன்பு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான ஒப்பந்த தொழிலாளர்கள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் ஏழுமலை தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும், தமிழகத்தில் உள்ள மின் உற்பத்தி ஒப்பந்த பணியாளர்கள் கண்டறிந்து அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்பு தமிழக அரசு எங்களை பணி நிரந்தரம் செய்யும் வரை இந்த ஆர்ப்பாட்டம் தொடரும் என மாவட்ட தலைவர் ஏழுமலை தெரிவித்தார். தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். rednews Tamil செய்திக்காக திருவண்ணாமலை மாவட்ட செய்தியாளர் குப்பன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள rednews Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.